பதினைந்து ஆண்டு காலமாக சீமான் கட்டி காத்த அந்த ரகசியம் என்பது பெரியார தொட்டவுடன் ஹோய்ஸ் ராமசாமி அப்படின்னு சொல்லி கேட்டவுடன் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயோ இருந்த இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் வந்து சீமானு பிரபாகரன் இருக்கக்கூடிய புகைப்படம் என்பது போட்டோஷாப் பண்ணது தான் அந்த போட்டோஷாப் பண்ணதே நான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குமூலத்தை கொடுக்குறாரு இவ்வளவு நாள் இருக்கிறாரா இப்படி ஒரு நபர் இருக்கிறாரா அப்படின்னே தெரியாமல் இருந்த பிரபாகரனுடைய அண்ணன் மகன் நேரில் ஆஜராகி சீமானுடைய போலித்தனத்தை அம்பலப்படுத்தி விடுறாரு இவர்கள்லாம் போக ஈழத்துல சீமானோடு கூடயே இருந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் வந்து சீமானுக்கு ஆமக்கறி கொடுக்கல பிரபாகரனை அவர் பார்த்ததே கொஞ்ச நிமிஷம்தான் அவரை ஃபோட்டோ எடுத்ததே நான் தான் இப்போ இவர் வைத்திருக்க ஃபோட்டோ அந்த ஃபோட்டோவே இல்லை அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை அம்பலப்படுத்தி விட்டார் போரோட கடைசி முடிவுக்கு வந்தாச்சு இனிமே உனக்கு ஃபோட்டோ கிடைக்காதுப்பா இனிமேல் ஃபோட்டோஷாப் பண்ணால்தான் உண்டு அப்படின்னு சொல்லி விளையாட்டுத்தனமாக சீமான்கிட்ட நான் தான் சொன்னேன் இப்படி நான் சொன்ன உடனே பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது நாளில் ஃபோட்டோஷாப் பண்ணி ஒரு ஃபோட்டோ வெளியிட்டார் சீமான் அப்படின்னு சொல்லி சோழர் கரு அண்ணாமலை தன்பங்குக்கு அம்பலப்படுத்தி விட்டாருங்க இப்படி இவர்கள் எல்லாம் சீமான அம்பலப்படுத்தி விட இப்ப சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா ஈழத்துடைய விடுதலை புலிகளுடைய போட்டோகிராபரான அமரதாஸ் வந்து சீமா எடுத்த அந்த துப்பாக்கி புகைப்படம் எல்லாமே ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் பட ஷூட்டிங் எடுக்கும் போது அவர் துப்பாக்கியை எடுத்து என்னை ஒரு போட்டோ எடுப்பான் சொன்னதனால நான் எடுத்த போட்டோதான் இது அப்படின்னு சொல்லி அவரும் தன்பங்குக்கு அம்பலப்படுத்தி விட்டாரு இப்படி பதினைந்து ஆண்டுகள் யாருமே பேசாம இருந்து இப்ப பேசுவதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா ஹூ இஸ் ராமசாமி அப்படின்னு சொல்லி சீமான் கேட்டதுனாலதான் பெரியாருடைய பவர் தான் இன்னைக்கு சீமான அரசியல் அனாதையாக மாற்றக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு நாளும் சீமானுடைய பித்தலாட்டங்கள் இப்ப வெளியாவதை நம்மளால பார்க்க முடியுது இப்படி பெரியாரை தொட்டு சீமான் தன்னுடைய அரசியலுக்கு குழி பறித்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எங்க அண்ணன் என்ன அவருக்கு அவரே குழியை பறிக்கிறது நாங்க இருக்கும் எங்க அண்ணனுக்கு நாங்க தான் குழியை பறிப்போம் அப்படின்னு சொல்லி சீமானுடைய தம்பிகள் இப்ப சீமானுக்கு புதிய குழிகளை பறிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க நமக்கு எல்லாம் தெரியும் நியூஸ்

அந்த ஒளிப்பதிவாளர் தான் பண்ணியிருக்காரு அப்படின்றத மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் அந்த சந்தோஷ் கிட்ட நேரடி விவாதம் பண்ணுவதற்கு சீமான் ரெடியா இருக்காரு நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சி அதற்கு வந்து ஏற்பாடு பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியுடைய சாட்டை துரிமுருகன் ஒரு பதிவை போடுறாரு இந்த பதிவு சீமானுக்கு உண்மையிலேயே தெரியுமா இல்லை தெரியாமல் சீமானுக்கு நான் தாண்டா புலி பெருப்பேன் அப்படின்னு சொல்லி சாட்டை துறைமுருகன் போட்டாரான்னு தெரியலை இந்த பதிவு வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சி உடனடியாக சீமான் வந்து விவாதத்திற்கு வருவதற்கு விருப்பம் படுகிறார் நாங்கள் இந்த விவாதத்தை அரேஞ்ச் பண்ணுவதற்கு ரெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் கார்டை வெளியிட்டாங்க இப்படி நியூஸ் கார்டு போட்ட உடனே பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுமே ஆக இது வரைக்கும் சீமானை அம்பலப்படுத்தக்கூடியவர்கள் பேசுவதாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்போ சீமானையே நேரடியாக வச்சு சீமானை வச்சுக்கிட்டு ஆடியோ வீடியோ ஃபோட்டோன்னு எல்லாத்தையும் வெளியிட போகிறாங்க ஒட்டு மொத்தமாக ஒரே விவாதத்தில் சீமான் வந்து காலியாக போயிறார் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் இந்த விவாதத்துக்கு நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சீமான் இன்னொரு தம்பியை ஏவி விட்டுருக்குறாரு அந்த தம்பி வேற யாரும் இல்லை எடுபாவனம் கார்த்தி தான் இந்த இடுமாவனம் கார்த்தி ஒரு பதிவை போட்டிருக்கிறாருங்க என்ன பதிவு அப்படின்னா பெரியார அவர்கள் தொட்டவுடன் பார்த்தீங்கன்னா சீமான் வந்து இலங்கைக்கு போனதெல்லாம் இன்றைக்கி கேள்விக்குறி இருக்கிறாங்க முதல்ல பெரியாரை பற்றி சீமான் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்டையும் இல்லை ஆசிரியர் வீரமணிக்கிட்டையும் விவாதம் பண்ணட்டோம் அந்த விவாதத்தை நியூஸ் எயிட்டின் தயார் பண்ணுவதற்கு ரெடியாக அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு உண்மையிலே சீமான் இதை எதிர்பார்த்துருக்கே மாட்டார் நியூஸ் எயிட்டின் இப்படிலாம் ஒரு நியூஸ் கார்டை போடுவாங்க நாங்கள் வந்து விவாதத்துக்கு ரெடி பண்ணுவதற்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டோம் என்று தான் இந்த சீமான் ஆனா இன்னைக்கு நியூஸ் எயிட்டீன் அதை நாங்கள் ரெடியாக இருக்கோம்னு சொல்லி போட்ட உடனே ஆகா நம்ம மாட்டிக்கிடுவோம் போனால் அப்படின்றதுக்காண்டி இன்னைக்கு இடுமாவனை கார்த்தியை வச்சு வேற மாதிரி ஒரு பில்டப்பைப் பண்ணி விவாதத்திற்கு வராமல் சீமான் தப்பிச்சு ஓடி ஓடிருக்கிறார் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா அப்போ சாட்டை துருவருகன் வந்து சீமான் சொன்னதாக சொன்னது பொய்யா இல்லை இடுமாவனம் கார்த்தி சீமானி இடம் சொன்னதாக சொல்வது பொய்யா அப்போ இந்த ரெண்டு தம்பிகளில் எந்த தம்பிகள் உண்மையை பேசுகிறாங்க இதையாவது சீமான் வெளியே சொல்லுவாரா அப்போ இவ்வளவு தூரத்திற்கு வாய்ச்சவுடால் விடக்கூடிய இந்த சீமான் ஒரு நேரடி விவாதத்திற்கு கூட வர முடியாம ஒரே நாள்லையே தெரிச்சு ஓடக்கூடிய ஒரு நபராக இருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது உண்மையிலே இவர்கிட்ட நேர்மை இருந்துச்சுன்னா உண்மையிலே இவர் ஆமக்கரி சாப்பிட்டிருந்தா உண்மையே இவர் பிரபாகரனை சந்தித்து பிரபாகரனை இவருக்கு பயிற்சி கொடுத்திருந்தா உண்மையிலே இவர் துப்பாக்கி பிடிச்சது புலிகள் வந்து கொடுத்த தான் அப்படின்னு இருந்தா இவருடைய ஸ்டாண்டில் இவர் நிலையா இருக்கணுமா இல்லையா ஆனால் இவருடைய ஸ்டாண்டில் நிலையாவே இல்லைங்க இதற்குமே சீமானோட தம்பிகளே சாட்சியாக இருக்கிறாங்க நேற்றைக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இந்த இடைத்தேர்தலில் சாட்டை திருமுருகன் என்ன பிரச்சாரம் தெரியுமா சீமான் இலங்கைக்கு போனால் என்ன புகலாட்டு என்ன சீமான் பிரபாகரனோட ஃபோட்டோ எடுத்தால் என்ன எடுக்கலாட்டி என்ன சீமான் ஆவக்கரியை சாப்பிட்டா என்ன சாப்பிட்லாட்டி என்ன நாங்க சீமானோட தான் இருப்போம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு இது நியாயவாதியாக இருந்தால் இப்படியான ஸ்டேட்மெண்ட்டை யாராவது கொடுப்பாங்களா நான் சொல்றது தான் உண்மை ஏன் பக்கம் உண்மை இருக்கு அப்படின்ற அந்த ஸ்டாண்டுல தான் எல்லோருமே இருப்பாங்களே தவிர இப்படி நான் போனால் என்ன புகலாட்டு என்ன அப்படின்னு சொல்லி பேசுவதற்கு யாருமே வர மாட்டாங்க அப்புறம் ஏன் இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னா கூட்டம் கூட்டமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து எல்லோருமே வெளியே போய்ட்டு இருக்கிறாங்க இவர் எவ்வளவு நாட்கள் நம்மளை ஏமாத்திருக்கிறாரு ஒரு போட்டோவே ஃபோர் இருக்கு இவர் பேசின எல்லா கதைகளுமே பொய்யா இருக்கு அப்படின்னு சொல்லி கட்டுக்கட்டாக இந்த கட்சியிலிருந்து எல்லோருமே விலகுவதை தடுக்க வேண்டும் என்பதற்காக தான் எப்பா சீமான் பேசுனா என்ன பேசலாட்டீங்கன்னா நம்மளாம் கூட இருப்போம் அப்படின்ற வாதத்தையே தன் கட்சியினரை விட்டு பேச வைக்கிறாரு இந்த சீமான் அப்போ சீமானுடைய தைரியம் என்பது இவ்வளவு தான் எவ்வளவு பேசக்கூடிய இந்த சீமான் வெரி பிரபாகரன் பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய இந்த சீமான் இருக்கிறாரே இந்த சீமான் ஈரோடு இடைத்தேர்தலில் இவர் பேசக்கூடிய பேனராக இருக்கட்டும் கட்சி போஸ்டராக இருக்கட்டும் கட்சி நோட்டீஸாக இருக்கட்டும் எதுலையுமே ஏன் பிரபாகரனுடைய படத்தை நீங்க போட மாட்டேறீங்க நீங்கள் தானே பிரபாகரனை வச்சு நான் ஈரோட்டில் பிரச்சாரம் பண்ண போறேன் பண்ணுங்கன்னு சொன்னீங்களே திமுக பெரியாருடைய படம் இருக்கே உங்களுடைய கட்சி பேனர்ல நீங்க பேசக்கூடிய பொதுக்கூட்டத்தில் பிரச்சார வண்டியில் கூட பிரபாகரனுடைய படம் இல்லையே ஏன் ஏன்னா உங்களுக்கு பயம் தேர்தலில் பிரபாகரனுடைய படத்தை பயன்படுத்தினா நமக்கு ஆப் தான் அந்த புகைப்படத்தை நீங்க தவிர்க்கிறீங்க இவ்வளவு பயம் உள்ளவர் எதற்காக

இப்படி சீமானோட பித்தலாட்டம் தெரிஞ்சாலுமே ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா பிரபாகரனை வீரியமாக தமிழ்நாட்டில் கொண்டு சென்றது சீமான் தானே அப்படின்ற வாதம் வைக்கிறாங்க ஆனால் இதுவுமே உண்மை கிடையாது நீங்கள் ஒளிப்பதிவாளர் சந்தோஷோடைய பேட்டியை நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும் அதில் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருப்பாரு அது யாருமே இது வரைக்கும் பேசுனதில்லை என்ன அப்படின்னா இவர் பிப்ரவரி மாதம் இருபத்தொம்பாம் தேதியில் ஈழத்திலேருந்து இவர் கிளம்பி வராருல்ல இப்படி கிளம்பி வந்த அந்த நாள்ல இருந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி மே பதினேழு வரைக்கும் அங்க வந்து விடுதலை புலிகள் அவங்க அழிக்கப்படுறாங்க அந்த போரில் தோற்கடிக்கப்படுறாங்க எல்லோருமே இறந்து போறாங்க இவர் போயிட்டு வந்த ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது புலிகள் தலைவர்கள் இருந்து புலிகள் வரைக்கும் எல்லோருமே உயிரோடு இருந்தபோது ஈழத்தில் என்ன நடந்துச்சு ஈழத்தில் எனக்கு பயிற்சி கொடுத்தாங்க நான் ஆமக்கரி சாப்பிட்டேன் அப்படின்ற எந்த வார்த்தையை கூட இவர் எந்த பொதுக்கூட்டத்திலையும் பயன்படுத்தவே இல்லை நேற்றைக்கு கூட திமுகவுடைய மாணவரை தலைவராக இருக்கக்கூடிய காந்தி அவர்கள் சன் நியூஸ் தொலைக்காட்சி விவாதத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு இவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த உடனே அதாவது ஈழத்துக்கு போயிட்டு வந்து இவர் வந்து கைது செய்யப்படுகிறார் கைது செய்யப்பட்ட பிறகு ஜெயிலிருந்து போராட்டக்களத்திற்கு வருவார்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மாயாண்டி குடும்பத்தார் பட ஷூட்டிங்க்கு இவர் நேரடியாக போனார் அப்போது இந்த மூன்று நான்கு மாத காலம் அவர் எங்கே இருந்தார்னு எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டில் கொடுப்பதை பார்க்க முடியுது அப்போ சீமானை பொறுத்த வரைக்கும் பிரபாகரனை உண்மையிலே மக்கள் மன்றத்தில் கொண்டு செல்லணுன்ற நடப்பு அவருக்கு இருந்துச்சு அப்படின்னா எப்போ அவர் வீரியமாக கொண்டு சென்றிருக்கணும் போருடைய கடைசி காலகட்டத்தில் மக்கள் மன்றத்தில் அங்கே இப்படிலாம் நடந்துச்சுங்க நான் இதெல்லாம் பார்த்தேங்க இதெல்லாம் எனக்கு காட்டினாங்க இவ்வளவு பிரச்சனைகள் அங்கே இருக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனைகளை எல்லாம் இங்கே தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய் சேர்த்துருக்கணும் அந்த காலகட்டத்திலலாம் எதுவுமே பேசாத அந்த சீமான் பிரபாகரன் இறந்து விட்டார் புலிகள் அவ்வளவுதான் இனிமேல் வரமாட்டாங்க போரே முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே தான் இப்படியான கட்டுக்காக பேசுகிறார் அப்படின்னா ஒருத்தர் உயிரோடு இருக்கும்போது பேசாத நபர் இறந்த பிறகு பேசுகிறார் அப்படின்னாவே அவருடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்போ சீமான் ஒன்றும் பிரபாகரனை போய் நமக்கு சேர்க்கல பிரபாகரனுக்கு முன்பே ஈழ அரசியல் எப்படிப்பட்டது அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்பே தெரிந்த ஒன்று தான் பிரபாகரனை சீமான் எப்படி கொண்டு போனார் என்பதை விட எப்படிப்பட்டவராக அவரை காட்டியிருக்கிறார் அப்படின்றதான் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் நமக்கெல்லாம் விடுதலை புலிகளும் சரி பிரபாகரனும் சரி ஒரு போராளியாக நமக்கு பின்பம் இருக்கு ஆனா இதுவே நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிமார்கள்கிட்ட போய் நீங்க கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிரபாகரன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அவர் வேறு யாரும் இல்லை எங்கள் அண்ணன் சீமான் இலங்கைக்கு போகும்போது அவருக்கு ஆமக்கறி சுட்டு கொடுத்தாரு அவருக்கு வந்து இட்லிக்குள்ளே கறியை வச்சு கொடுத்தாரு அவருக்கு போர் பயிற்சியை பண்ணி கொடுத்தாரு அவருடைய உடல் வாகுவை பார்த்து மிரண்டு போயிட்டார் எப்படி இப்படி கட்டுக்கோப்பாக இருக்குன்னு சொல்லி மிரண்டு போனார் அவர் வந்து பேசக்கூடிய தமிழ் புலமையை பார்த்து அசந்து போயிட்டாரு அவரே தூத்து போயிடுன்னு சொல்லிட்டார் இப்படி சீமானை பிம்பப்படுத்தி சீமானுக்கு என்னெல்லாம் செஞ்சார் அப்படின்ற அடிப்படையில் தான் பிரபாகரனை நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கே தெரியும் அப்போ இந்த சீமான் பிரபாகரனை எப்படிப்பட்ட நபராக கொண்டு போய் சேர்த்துருக்கிறார் அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுதா இல்லையா நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா அந்த நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் சொல்கிறீங்க இல்லை பெரியாரா பிரபாகரனா அப்படி சொல்லிட்டு இந்த தேர்தலில் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டிற்கு பிரபாகரன் என்பவர் தேவையே இல்லை ஈழத்திற்கு தான் தமிழ்நாட்டுடைய அரசியல் தேவையே தவிர ஈழத்துடைய அரசியல் தமிழ்நாட்டிற்கு தேவையே கிடையாது ஏன்னா பிரபாகரனுக்கு முன்பே ஈழ அரசியல் குறித்த பார்வை தமிழ்நாட்டு மக்களிடம் இருக்கு மலையக தமிழர்கள் எப்போது தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு போனார்களோ அப்போது இருந்தே தமிழ்நாட்டுடைய அரசியல் தான் ஈழத்தில் எதிரொலிச்சிருக்கு இங்க இருக்கக்கூடிய தீகா என்பது இலங்கையிலும் தீக்காவாக ஆரம்பிக்கப்பட்டது இங்க இருக்கக்கூடிய திமுக என்பது இலங்கையிலும் திமுகவாக ஆரம்பிக்கப்பட்டது தந்தை பெரியார் அவர்கள் இருந்து பேராசிரியர் அன்பழகன் வரைக்கும் நிறைய திமுக தலைவர்கள் இலங்கைக்கு பயணப்பட்டு அங்க ஈழ அரசியலை கட்டமைச்சிருக்கிறாங்க அப்ப இங்க தமிழ்நாடு அரசியல் தான் ஈழ அரசியலை கட்டமைச்சு தவிர ஒருபோதும் ஈழ அரசியல் என்பது தமிழ்நாட்டு அரசியலை கட்டமைக்கவே இல்லை அப்ப தமிழ்நாட்டு

அப்போ அவர்களே நீங்க பெரியாரா பிரபாகரனா நான் தமிழ்நாட்டில் திணிப்பேன் நீங்க வலுக்கட்டாயமாக திணிக்க நினச்சாலும் தமிழ்நாட்டு அரசு இல்லை எடுபடவே போறதில்லை அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க இனிமேலாவது தான் ஒரு வீரனை போல் வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்கிறாம நியூஸ் எயிட்டீனில் ஒளிப்பதிவாளர் அந்த சந்தோஷும் சரி அதே போல் சங்ககிரி ராஜ்குமாரும் சரி அவர் ரெண்டு பேருமே நாங்கள் விவாதத்துக்கு வர்றோன்ட்டாங்க உங்கள்ட்ட உண்மையிலே துணிச்சல் இருந்த ஆதாரம் கூட தேவையில்லை அவங்க சொல்கிறதையாவது பொய்யின்னு சொல்லி நீங்கள் நிரூபித்து காட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் நம்புகிறோம் இல்லையா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க நான் பெரிய அரசு தப்பு தான் நான் இலங்கைக்கு போகும்போது எதுவுமே நடக்கலை என்னைய வந்து சும்மா பேச்சாளரை தான் கூப்பிட்டாங்க அந்த பட இயக்குவதற்கு கூட எனக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கல என்னைய கொஞ்ச நாள்லேயே அவங்க விரட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்குங்க நீங்கள் உண்மையை ஒத்துக்கிறலான்னு வச்சுக்கோங்களேன் இப்போ ஃபோட்டோ இருந்து நீங்கள் பிடிச்ச துப்பாக்கி வரைக்கும் எல்லாமே போலி ஆயிருச்சா இதெல்லாம் யார் உங்களுக்கு அம்பலப்படுத்துகிறா தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல்வாதிகளாக இல்லை எல்லாமே இலங்கை போரில் கலந்துக்கிட்டவர்களும் இலங்கை போரில் உடனிருந்தவர்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க இப்பையும் நீங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் புலம்பெயர்ந்து போனால் ஈழத்தமிழர்கள் அத்தனை பேருமே நீங்கள் அவங்கக்கிட்ட எவ்வளவு காசு வாங்கினீங்க எப்படியெல்லாம் ஏமாத்துனீங்க எப்படியெல்லாம் போய் வாக்குறுதிகளை கொடுத்தீங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அம்பலப்படுத்தி விட்டுருவாங்க அப்போ உள்ளதும் போச்சே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மிகப்பெரிய அரசியல் கேடு என்பது ஏற்பட்டுரும் அதனால் ஒழுங்கு மரியாதையாக தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு தான் ஒரு பாஜக தான் என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள் சீமான் அதுதான் உங்களுக்கு நல்லது நன்றி